ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாதகாதிபதிகள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் எல்லா கிரகங்களையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்த இந்த உபய ராசிகளுடைய பாதகாதிபதியான புதன் பற்றி நம்ம பார்த்துடலாம். தனுசு மற்றும் மீனம் ரெண்டுமே உபய ராசிகள். அந்த உபய ராசிகளுக்கு பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புதனை பற்றின விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். புதன் அப்படின்னு சொன்னாலே ஏட்டு படிப்பு அப்படிங்கிறது தான் புதனுடைய முக்கிய காரகம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நரம்புகள் அப்படிங்கிற விஷயங்களுக்கும் புதன் தான் காரகராக இருப்பார். அதே போல் நம்மளுடைய புத்திசாலித்தனம், அதாவது நம்ம நம்ம புத்தியை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவோம், எந்தெந்த வகைகள்ல எல்லாம் நம்ம புத்தியை பயன்படுத்துவோம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் புதன் தான் காரகர். அந்த புதன் பாதிக்கப்படுறது அப்படின்னு சொன்னால் நம்ம புத்திசாலித்தனத்தை மிக சிறப்பாக உபயோகப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனராசி தனுசு ராசிக்காரர்கள் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த இதே தான் ஜாதகத்தில் புதன் எந்த கட்டத்தில் இருக்கோ, இந்த ரெண்டு லக்னக்காரங்களும் மீன லக்னக்காரங்களும் தனுசு லக்னக்காரங்களும் அவங்க அவங்க ஜாதகத்தில் புதன் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த க பாவம் பாதிக்கப்படும். அதே போல் அது கூட சேர்ந்திருக்க கிரகங்களும் பாதிக்கப்படும். அது என்னன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில். அதுக்கடுத்து இந்த புதன் எந்த பாவங்களுக்கு அதிபதியாக வருதோ அந்த பாவங்களை பற்றி நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முதல்ல தனுசு ராசிக்கு புதன் எந்த பாவத்துக்கு அதிபதியாக வர்றாருன்னு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழாம் பாவத்துக்கு புதன் அதிபதி. எட்டு ஒம்பது பத்து. ஏழாம் பாவத்திற்கும் பத்தாம் பாவத்திற்கும் புதன் தான் அதிபதியாக வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். அதே தான் நான் சொன்ன மாதிரி ஏழாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்தில் business partner business partner life partner மற்றும் தொழில். ஓகேங்களா? இது எல்லாமே பொதுமக்கள் அப்படிங்கிறதும் ஏழாம் பாவம் தான். இதெல்லாம் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறதும் புதன், அதாவது புத்திசாலித்தனம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறப்போ இந்த விஷயங்களை எல்லாம் இவங்க எப்படி சரி பண்ணி கொண்டு வர முடியும்? ஓகேங்களா? அதாவது புத்திசாலித்தனம் நல்லா இருந்து அந்த விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா அதை எப்படியா மேனேஜாவது பண்ணிட முடியும். ஆனால் புத்திசாலி புதனும் பாதிக்கப்பட்டு அந்த இந்த முக்கியமான பாவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஏழாம் பாவமும் பாதிக்கப்பட்டு பத்தாம் பாவமும் பாதிக்கப்படுது அப்படின்னா ஒரு பிஸ்னஸும் சிறப்பாக செய்ய முடியாது, ஒரு தொழிலும் சிறப்பாக இல்லாமல் பாதிப்படைஞ்சிருக்கு, மனைவியால் பாதிப்பு, பிஸ்னஸ் பார்ட்னரால் பாதிப்பு அப்படின்னா வாழ்க்கையே இந்த இடத்துல பாதிப்பு. அந்த பாதிப்புகளை சரி செஞ்சு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனத்துலேயும் பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த ஜாதகர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் இந்த தனுசு லக்னத்துக்கு புதன் வந்தால் இந்த பாதிப்புகள் வருது. அதே போல் மீன லக்னத்திற்கு புதன் வருது. மீன லக்னத்திற்கு புதன் எந்த பாவங்களை வச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாலாம் பாவத்திற்கும் புதன் தான் அதிபதி, ஏழாம் பாவத்திற்கும் புதன் தான் அதிபதி. அப்படிங்கிறப்போ இந்த மீன லக்னக்காரங்களுக்கு நாலாம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கும், ஏழாம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கும். புத்திசாலித்தனம் அப்படிங்கிற விஷயமும் புதன் அப்படிங்கிற வகையில் பாதிக்கப்பட்டிருக்கும். இது நான் சொன்னதே தான் இவங்களுக்கும் ஏழாம் பாவம், இவங்களுக்கும் ஏழாம் பாவம், மனைவியால் பிரச்சனை எல்லாமே வர்றப்போ இவங்க இந்த புத்திசாலித்தனமும் பாதிக்கப்பட்டிருந்தா இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. இது நாலாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலாம் பாவத்தில் குறிக்கோள் அப்படிங்கிற மிக மிக சரி ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. அந்த குறிக்கோள் அப்படிங்கிற விஷயம் பாதிக்கப்பட்டிருக்கு, புத்திசாலித்தனம் அப்படிங்கிற விஷயம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பாருங்கள். குறிக்கோள் ப்ளஸ் புத்திசாலித்தனம் தான் ஒருத்தரை வந்து வாழ்க்கையில் முன்னேறவே செய்யும். அந்த ரெண்டு விஷயங்களும் பாதிக்கப்பட்டு இருந்தால் அப்போது அந்த ஜாதகர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற பற்றி நல்லா யோசித்து பாருங்கள். அதே போல் மீன லக்னக்காரர்கள் இந்த மாதிரியான பாதிப்புகளில் இருக்கீங்களா? ஏன்னா நிறைய பேர் மீன லக்னமாக இருப்பீங்க, அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதும் எனக்கு தெரியும். ஆனால் இங்கே இந்த மாதிரி தான் பாதிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. பாரம்பரியத்தில் வந்து இந்த மாதிரி தான் பாதகாதிபதி அப்படின்னா அவர் இந்த பாதிப்புகளை தான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் அதை தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அந்த மாதிரி மீன லக்னக்காரர்கள் இப்படி பாதிப்படைஞ்சிருக்கீங்களா? இல்லை இந்த பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சிறப்பாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னா இதை கமெண்ட்டில் பதிவு பண்ணிங்க அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இதில் பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு லக்னம் அப்படின்னா அந்த லக்னம் எந்த ஸ்திரமா ஸ்திரமா உபயமா அப்படின்னு பார்த்தோம். அடுத்து அந்த சரலக்னம் ஸ்திரலக்னம் உபய லக்னக்காரங்களுக்கு யார் பாதகாதிபதியாக வர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போது இந்த லக்னத்தை பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம் எந்த பாவங்களை வச்சிருக்கோ அந்த பாவங்களுடைய காரகங்கள் ரீதியாக அவர் எப்படி பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அதே போல் அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அது இல்லாமல் இந்த லக்னக்காரர்களுக்கு அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் ஜாதகத்திலையும் அது பிரதிபலிக்கும், அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பாதகாதிபதி மூலமாக நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது என்னுடைய ஒரு கேள்வி இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி முடக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம். நீங்கள் யாராவது அந்த முடக்கம் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் பார்க்கல, அந்த பதிவெல்லாம் நீங்கள் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வாங்க. நான் இன்றைக்கி அந்த பதிவை இதில் சேர்த்துட்றேன், ப்ளேலிஸ்ட்டில் சேர்த்துட்றேன். அந்த முடக்கம் அப்படிங்கிற விஷயத்தில் பாருங்கள். அது அந்த ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள், சில கிரகங்கள் முடக்கத்தை தரும், சில பாவங்களை முடக்கி வச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகங்கள் இருக்குது. அதுக்கடுத்து பாதக பாதகாதிபதியால் இப்படி லக்னங்களும் பாவங்களும் முடங்கும், கிரகங்களும் அந்த அந்த பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையாக நான் இந்த ஒரு நாலு வீடியோலையும் சொல்லிட்டேன். முழுசாக பாருங்கள். ஓகேங்களா? அப்போது ஒரு பா ஒரு முடக்கத்தை சிலது கொடுக்குது, பாத பாதகாதிபதியாக வந்து சில வேலைகளை செய்து, பாதகாதிபதி வந்து செய்து முடக்கங்கள் செய்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து சில விஷயங்கள். இதெல்லாம் தனித்தனியாக வச்சுக்கோங்க. முடக்கம் அப்படிங்கிற விஷயத்த பார்த்து வச்சுக்கோங்க, பாதகாதிபதி அப்படிங்கிற விஷயங்களையும் பார்த்து வச்சுக்கோங்க. இனி அடுத்தது நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, மறைவு ஸ்தானங்களில் இருக்கும் மறைந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள். அது வந்து கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? கெட்டவன் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்குது. அது எப்படி கெட்டவனாக வர்றது அப்படின்னா, மறைவு ஸ்தானங்களில் மறைஞ்சு போகிற கிரகங்கள் தான் கெடுதல்களை செய்யக்கூடிய கிரகம், அதுதான் கெட்டவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த விஷயங்களை தான் நம்ம இனி வருத்த வரப்போகிற பதிவுகளில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்ககிட்ட நான் கேட்குறக்கு நிறையா கேள்விகளும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேள்விகளுக்கான பதில்களை உங்களால் யோசிங்க. நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லியெல்லாம் அவசியமே கிடையாது. அந்த விஷயங்கள் பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் நல்லா யோசித்து பாருங்கள். இவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு கையாளப்படுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் யோசித்து பார்க்கணும். எல்லா ஜோதிடர்களும் இவ்வளவு விஷயங்களையும் கையாண்டுட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தில் இருக்க பிரச்சனைகளை சொல்கிறதுக்கு முடக்கம் சொல்கிறீங்க, பாதகாதிபதி சொல்கிறீங்க, மறைவு ஸ்தானங்கள், நான் அதை பற்றி முழுமையாக உங்களுக்கு சொல்கிறேன். மறைவு ஸ்தானங்கள் பற்றி சொல்கிறேங்க. கிரக சேர்க்கைகள் அப்படின்னு ஒரு இருக்குது. இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு முழுமையாக அடுத்த இனி அடுத்து வரப்போகிற பதிவுகள் அதை பற்றி தான் வரப்போகுது. இதை எல்லாமே நான் சொல்கிறேன். இது இத்தனை விஷயங்களும் நம்ம கையாண்டுட்ருக்கோமா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஜோ ஒரு எத்தனை விஷயத்த ஒரு ஜோதிடரால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம போய் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்தான் அவர் முன்னாடி உட்கார முடியும். நம்ம இதை கொடுத்துட்டு நம்ம உட்கார்ந்தாலோ இல்லை நல்லா தெரிஞ்ச ஜோதிடர்களாக இருந்தால் நீங்கள் இன்றைக்கி ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நாங்கள் டைம் கொடுக்குறப்ப வாங்கன்னு சொன்னால் கூட ஒரு ஜாதகத்துக்கு மீறி போனால் ஒரு எனக்கு நிறைய ஜோதிடர்கள் பத்தாயிரம் ரூபாய் வாங்குகிற ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, அவங்க வேறு. நார்மலாக நம்ம எல்லாரும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தெல்லாம் எப்போவும் ஜாதகம் பார்க்க மாட்டோம். ரொம்ப கம்மியாக, அதாவது ஒரு முந்நூறுரூபா த்ரீ முந்நூறுரூபா சார்ஜ் பண்ணுற ஒரு ஜாதகரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, என்கிட்ட பேசினப்போ ஒரு அம்மா ஃபோன் பண்ணி எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டப்போ நாங்கள் சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பார்க்குற ஜோதிடர் முந்நூறுரூபா தான் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார் சொன்னாங்க. அப்போது நமக்கு தெரியுது, ஒரு முந்நூறுரூபா வாங்கிட்டு இன்றைக்கி ஜாதகம் பார்க்குற ஜோதிடர்கள் இருக்காங்க. அந்த முந்நூறுரூபா வாங்கிட்டு ஜாதகம் பார்க்குற ஜோதிடர்கள் எவ்வளோ பார்ப்பாங்க சொல்லுங்கள்? ஒரு ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை முடக்கங்கிற வகையில் பார்ப்பாங்களா, பாதகாதிபதிங்கிற வகையில் பார்ப்பாங்களா, மறைவு ஸ்தானங்களில் இருக்கவங்கன்னு பார்ப்பாங்களா, இல்லை கிரக சேர்க்கையில் அந்த க கிரகம் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களா? எவ்வளோ விஷயங்களை பார்ப்பாங்க. ஓகேங்களா? இது அத்தனையும் பார்த்துட்டு வெறும் முந்நூறுரூபா வாங்க முடியுமா? ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சு இவ்வளோ விஷயங்களையும் பார்க்கணுன்னா ஒரு மூணு மணி நேரமாவது ஆகும். இது இது நான் சொன்னது சிலத்துக்கு, அதாவது ஒரு ஒரு விஷயத்துக்கு தான் நான் இது சொல்கிறேன். இன்னும் அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் எவ்வளோ விஷயங்களை பார்க்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? அத்தனை விஷயங்களையும் பார்த்து வரும்போது என்னென்ன கேட்பாங்கன்னு சொல்லுங்க. அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க, ம மனைவி குழந்தைகளுக்கு மனைவிக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க, குழந்தைகளுக்கு என்ன செய்யும் பார்ப்பாங்க, கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி மாமனார் மாமியார் அந்த மாதிரி தாய் மாமாக்கு என்ன வரும்னு கேட்பாங்க, சொத்து வருமான்னு கேட்பாங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்க்குறக்கு. ஓகேங்களா? ஒரு செகண்ட்லலாம் எதுக்குமே பதில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு பாவத்தையும் நம்ம முழுமையாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஆகும். நீங்கள் பன்னெண்டு பாவம் இருக்குது, அத்தனை பாவத்துலையும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அவங்க வெறும் ஒரு முந்நூறுரூபா வாங்கிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் அவங்களுக்கு டைம் கொடுக்க முடியும். அடுத்தவங்களை பார்த்தா தான் அவங்க சர்வை ஆக முடியும். அவங்க வாழ்க்கையில் ஒரு வீட்டுக்கு சாயந்தரம் போகிறப்போ ஒரு ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ கொண்டு போனால் தான் அவங்க வீ அவங்க குடும்பத்தை அவங்க நடத்த முடியும். அதனால் கடகடன்னு உங்களுக்கு ஒரு முந்நூறுரூபாய்க்கு உங்களுக்கு என்ன சொல்ல முடியுமோ அதுதான் அவங்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆனால் ஜாதகத்தில் அப்படி இல்லை விஷயங்கள். கடவுள் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வச்சுருக்காரு. ஆனால் அந்த ஜோதிடருக்கு அவ்வளோலாம் டைம் அவங்க கொடுக்கல. ஒவ்வொரு ஜாதகத்தையும் முழுமையாக பார்த்து சொல்லணுன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும் நீங்கள். அப்படி கொடுத்தாதான் அந் அவ்வளோ டைம் எடுத்து உங்கள் ஜாதகத்தை முழுமையாக பார்த்து சொல்ல முடியும் இல்லைங்களா?
இந்த விஷயங்கள்லாம் நான் சொன்னது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி நல்லா யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா இன்னும் பின்னாடி நான் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். அதெல்லாம் உங்களுக்கு இதுக்கு எப்படி சம்மந்தப்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் முடக்கு அப்படிங்கிற விஷயத்த முதல்ல சொல்லிவிட்டு பாதகாதிபதி அப்படிங்கிற விஷயத்தை ரெண்டாவது சொன்னேன். இன்னும் இருக்கிற விஷயங்களெல்லாம் சொல்லிவிட்டு உங்ககிட்ட அதுக்கப்புறமா நான் பேசுகிறேன். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.